Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்பார்த்து கொண்டிருந்த தீர்ப்பு, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியான ஞானசேகரனுக்கு வழங்கப் போகும் தீர்ப்பு என்னவென்று நேற்றைய தினம் அறிவிப்பு வந்திருக்கு. ஞானசேகரன் குற்றவாளி என்று. நேற்றைய தினம் சென்னை மகளிர் நீதிமன்றம் ஞானசேகரனை குற்றவாளி என்று அறிவிச்சிருக்காங்க. அவனுக்கு உண்டான தண்டனை, அவனை அவரு இவரெல்லாம் சொல்லி மரியாதைக்கே மரியாதை இல்லாம பண்ணக்கூடாது. ஆனால் அவன் இவன் தான். அந்த ஞானசேகரன் அவனுக்கு என்ன தண்டனை என்று வருகின்ற ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அன்று அறிவிக்க போறாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஞானசேகரன் தரப்புல இருந்து பாருங்க, குற்றவாளியின் அறிவிப்பு வந்ததை அடுத்து எனக்கு தண்டனை குறைந்தபட்சமாக கொடுங்க, ஏன்னா என் குடும்பம் என்ன நம்பி இருக்குன்ட்டு ஞானசேகரன் தரப்பு வாதம் நீதிமன்றத்தில் வைக்கப்படுகிறது. ஆனால் அரசு தரப்பு வாதம் அதிகபட்ச தண்டனை இவனுக்கு வழங்க வேண்டும் என்று. இந்த ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட பி என் எஸ் சட்டப்பிரிவுகள், பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவுகள் மொத்தமாக பதினொன்று. அது என்னென்ன சட்டப்பிரிவுகள் என்பதை நம்ம அடுத்து பார்ப்போம். முதல்ல இந்த வழக்கோட சுருக்கத்தை நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இரவு உணவுக்கு பிறகு ஒரு மாணவியும் மாணவரும் பேசிட்டு இருக்காங்க. திடீரென்று அந்த சமயத்தில் அடையாளம் தெரியாத ஒரு நபர் அந்த வளாகத்துக்குள்ள வந்து அந்த மாணவியோடு பேசிக் கொண்டிருந்த மாணவரை அடித்து விரட்டி விட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை பண்றாரு. சாரி, நம்ம என்னதான் அவன் இவன் சொன்னாலும் ஒரு சமயத்துல டக்குன்ட்டு அவரு இவருன்னு வந்து விழுந்தது பாத்தீங்களா, பாலியல் வன்கொடுமை செய்யறான். அது சம்பந்தமாக மறுநாள் காலை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அந்த மாணவி தரப்பிலிருந்து பெற்றோர்கள் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்ததை அடுத்து அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த நேரத்தில் அந்த பகுதியை சுற்றி உள்ள டவர்ல யார் யாருடைய மொபைல் எண்கள் பதிவாகி இருக்கு அப்படின்ற ஒரு விவரங்களை எடுத்து அதில் தான் பாருங்க இந்த ஞானசேகரன் என்பவர் மாற்றான். தனிப்படை அமைத்து பல பேர்களை பிடித்து வந்த நிலையில் அந்த பல பேர்களில் அந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த அந்த ஞானசேகரன் என்பவனை சம்பந்தப்பட்ட அந்த மாணவி அடையாளம் காட்டுறாங்க. அந்த மாணவி அடையாளம் காட்டிய பிறகுதான் தெரிகிறது அவன் தான் ஞானசேகரன். அவன் கோட்டூர்புரத்தில் நடைபாதை ஓரமாக பிரியாணி கடை நடத்துபவன். பிறகு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இதை போன்ற ஒரு சம்பவம் நடந்ததை அடுத்து தமிழ்நாடு முழுக்க பத்தி எரியுது. எதிர்கட்சிகள் போராட்டம் ஒரு பக்கம், மாணவர்கள் போராட்டம் இன்னொரு பக்கம். அதை அடுத்து கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை எஃப் I R December இருபத்தி ஆறாம் தேதி அன்று பொதுவெளியில லீக் ஆகுது. பொதுவெளியில் வெளியான அந்த எஃப்ஐஆர்ல நடந்த அசம்பாவிதங்கள் குறித்து மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட அந்த மாணவியோட பெயரில் இருந்து அவங்க என்ன பாடப்பிரிவு படிக்கிறாங்க, அவங்களோட முகவரி உட்பட எல்லாம் பாருங்க அந்த எஃப்ஐஆர் மூலமாக பொது வெளியில லீக் ஆகுது. இந்த எஃப்ஐஆர் பொது வெளியில் லீக் ஆனதை குறித்து உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் அபராதமாக வழங்க வேண்டும். வழங்க வேண்டிய அந்த அபராதம் கூட சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிகள் அவங்களோட மெத்தன போக்கால் தான் இதை போல எஃப்ஐஆர் லீக் ஆச்சு இல்லைங்களா? அதனால பாருங்க, சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிகள் கிட்ட இருந்தே வாங்கி அந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிருந்தாங்க. மேலும் உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வி, பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டிய அதுவும் இதை போன்ற ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு? இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதால முழுக்க முழுக்க அந்த மாணவி மீதே ஏதோ தவறு இருப்பதை போன்று ஒரு தோற்றத்தை அளித்திருக்கிறது. மாணவியின் செயல்தான் இதை போன்ற ஒரு குற்றம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்ததை போல எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கிங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு. எஃப்ஐஆர் லீக் ஆனதை தொடர்ந்து முழுக்க முழுக்க தவறு மாணவி மேலதான் இருப்பதை போன்ற சமூகத்தில் கருத்துக்களை கூறியது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. அதற்கு பிறகு கடைசியாக உச்ச நீதிமன்றம் சொன்ன அந்த வார்த்தை, இன்றைக்கு ஞானசேகரன் என்பவன் தான் குற்றவாளின்ட்டு நிரூபணமாயிருக்கு, குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க இல்லைங்களா? உச்ச நீதிமன்றம் சொன்ன அந்த வார்த்தை, பாதிக்கப்பட்ட மாணவிதான் குற்றம் நடப்பதற்கு காரணமாக இருந்ததை போன்ற கருத்துக்கள் குற்றவாளிக்கு சாதகமான சூழலை உருவாக்கும். சாதாரணமாகவே எதிர்கட்சிகள் பாஞ்சு போராண்ட வருவாங்க நடவடிக்கை எடுத்த பிறகும் கூட. ஆனா பாருங்க, எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்னு சொன்னா சும்மாவா இருப்பாங்க? சொன்னாங்க, இந்த எஃப்ஐஆர் முழுக்க முழுக்க லீக் செய்ததே திமுக அரசு தான். இல்ல இல்லைங்க, சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி ஞானசேகரன் மீது எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க, அந்த மாணவி மீது தான் தவறு இருக்கு. அந்த மாணவியோட செயல் தான் இதை போன்ற ஒரு குற்றம் நடப்பதற்கு காரணமாகவே இருந்ததை போன்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காகத்தான் திமுக அரசே பாருங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வைத்து அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்கன்ட்டு ஒட்டுமொத்தமாகவே அது பிஸ்கெட் ஜேபி கட்சியில இருந்து அதிமுக கட்சியில இருந்து நேற்றைக்கு ஆரம்பிச்ச தவெக வரைக்கும் பழிய தூக்கி திமுக அரசு மேல தான் போட்டாங்க. ஆனால் கடைசியில் விசாரித்த பிறகு இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, எங்கிருந்து லீக் ஆச்சுன்ற உண்மை எங்கிருந்து வந்ததுங்க? தேசிய தகவல் மையத்துக்கிட்ட இருந்து வந்தது. தேசிய தகவல் மையம் என்பது தமிழ்நாடு அரசு மாநில அரசு கட்டுப்பாட்டில் கிடையாதுங்க, அது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள அந்த தேசிய தகவல் மையம் தமிழ்நாடு அரசுக்கு பதில் கொடுக்குறாங்க. என்னன்ட்டுங்க, இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்னா, ஐபிசியில் இருந்து பிஎன்எஸ் குற்றவியலுக்கு மாற்றும் பொழுது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு. அப்ப இந்த எஃப்ஐஆர் வெளியில் லீக் ஆனதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருங்க? தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த தொழில்நுட்ப கோளாறுக்கு பின்னணியில் யார் இருக்காங்க, எந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு? ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ் குற்றவியலுக்கு மாத்தும் போது பாருங்க எஃப்ஐஆர் லீக் ஆயிடுதுன்றாங்க. அப்போ இதற்கு காரணம் யாரும் நம்ம எடுத்துக்கலாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. மத்திய அரசு பிளாட்ஃபார்ம் மூலமா அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனா கூட அந்த பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு திமுக மேல தான் நாங்க போடுவோம்னு சொல்லி முழுக்க முழுக்க இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதற்கு பின்னணியில் திமுக தான் இருக்காங்க. காரணம், இந்த ஞானசேகரன் என்பவன் திமுகவோட நிர்வாகி. அங்க பாத்தீங்களா, ஒரு பக்கம் அமைச்சர் கூட நின்னு போட்டோ எடுத்துனுக்கார கை கொடுத்து, இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டோட துணை முதல்வர் அவரு கூட நின்று போட்டோ எடுத்துனுக்காரு. சோ பாருங்க, இந்த திமுக நிர்வாகி ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக திமுக தரப்பில் இருந்தே ஒரு சில அதிகாரிகளை வைத்து முழுக்க முழுக்க தவறு மாணவி மேல் தான் இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி பதிவு செய்யப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கையை பொது வெளியில கசிய விட்டாங்க திமுக அரசு. அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவின் பேரில் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணி இது சம்பந்தமாக விசாரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சம்பவம் நடக்குது. இருபத்தி நான்காம் தேதி அன்று பாதிக்கப்பட்ட மாணவி தரப்பிலிருந்து புகார் கொடுக்குறாங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ஞானசேகரன் கைது செய்யப்படுகிறான். இருபத்தி ஆறாம் தேதி அன்று சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவின் பேரில் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி விசாரித்து கடைசியில் பாருங்க, நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல, வெறும் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல சம்பந்தப்பட்ட அந்த ஞானசேகரன் என்பவர் குற்றவாளி என்று தீர்ப்பே வந்துச்சு. எஃப்ஐஆர் லீக் ஆனது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் சொன்ன அந்த கடைசி வார்த்தை, பாதிக்கப்பட்ட மாணவிதான் குற்றம் நடக்க காரணம் என்று கூறுவது சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிக்கு சாதகமான சூழலை உருவாக்கும் என்று. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி நடக்கல. பல சதிகளுக்கு பின்னணியில், பல சதிகள் என்று எதை சொல்றோம்னு பின்னாடி வருது, பல சதிகளுக்கு பின்னணியில் நடந்த இந்த வழக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களில் ஞானசேகரன் குற்றவாளி என்கின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அடுத்து வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி அன்று இந்த ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் என்ன தண்டனை வழங்க போகிறது என்கின்ற ஒரு கேள்வி. அதை அடுத்து இந்த ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் பி என் எஸ் சட்ட பிரிவுகள் மொத்தமாக பதினொன்று, முன்னூத்தி இருபத்தி ஒன்பது விருப்பத்திற்கு மாறாக அத்துமீறி நடப்பது. இரண்டாவது நூத்தி இருபத்தி ஆறு உட்பிரிவு ரெண்டு மாணவியை செல்ல விடாமல் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துவது. அடுத்து பிரிவு எண்பத்தி ஏழு வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைப்பது. நாலாவது பிரிவு நூத்தி இருபத்தி ஏழு உட்பிரிவு ரெண்டு உடலில் காயத்தை ஏற்படுத்துவது. அஞ்சாவது பிரிவு எழுபத்தி ஐந்து உட்பிரிவு ரெண்டு விருப்பத்திற்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்வது. ஆறாவது பிரிவு எழுபத்தி ஆறு மாணவியை கடுமையாக தாக்குவது. ஏழாவது பிரிவு நாற்பத்தி நாலு தனிநபர் அந்தரங்கத்தில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்துவது. எட்டாவது முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று உட்பிரிவு மூன்று மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்தது. ஒன்பதாவது இருநூத்தி முப்பத்தி எட்டு பி வன்கொடுமை சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை அழித்தது. பத்தாவது பிரிவு அறுபத்தி ஆறு இ தகவல் சட்ட பிரிவு தனிநபர் அந்தரங்கத்தின் உரிமைகளை மீறுவது. கடைசியாக பதினொன்று தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவு. பதினோரு பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் குற்றவாளி என்ற அறிவிப்பை தொடர்ந்து இவனுக்கு வழங்கப்படும் தண்டனை என்னவென்று வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி தெரியும். இது ஒரு ஓரமாகட்டும். பல சதிகளுக்கு பின்னணியில் நடந்த இந்த வழக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த பல சதிகளுக்கு பின்னணியில் வேற யாரும் கிடையாது. முக்கியமா பாருங்க, தற்குறிமலை, அடுத்து எடப்பாடி பழனிசாமி. ஞானசேகரன் கைதானதை தொடர்ந்து யார் அந்த சார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றாங்க.
யார் அந்த சார்? மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், யார் அந்த சார்?
அது அதுக்காக தான் சொல்கிறோம்.
நாங்க ஒரு முறை சொன்னா நூறு தடவை சொல்றதுக்கு சமானம், புரியுதா?
அந்த சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
யார் அந்த சார்?
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
எதுக்காக யார் அந்த சான்ற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றாங்க? காரணம், கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் வெறும் ஞானசேகரன் அல்ல, வெறும் பிரியாணி வியாபாரி கிடையாது. அவர் திமுக நிர்வாகி. திமுகவில் உள்ள அமைச்சர்கள் உட்பட எல்லார்கிட்டவும் அதிகமான நட்பு இருக்கு. துணை முதல்வர்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் இந்த ஞானசேகரனுக்கு திமுகவில் அதிகமான செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கின் அதிகாரத்தை வைத்துக் கொண்டுதான் பகிரங்கமா பயமே இல்லாம இதை போன்ற குற்றத்துல ஈடுபடுறாரு. முக்கியமா பாருங்க, பாதிக்கப்பட்ட அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பதிவு செய்யப்பட்ட அந்த புகாரில் தெரிவித்திருப்பது, இவர் மட்டும் கிடையாது, இவருக்கு பின்னணியில் யாரோ ஒரு சார் இருக்காரு. பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு முன்பாக என்னை மிரட்டி மிரட்டி யாருக்கோ போன் போட்டு சார் சார் சார்னு பேசியிருந்தாரு. சோ இவன் மட்டும் இந்த குற்றத்தில் ஈடுபடவில்லை, இவனுக்கு பின்னணியில் வேற யாரோ ஒரு சாரோட தலைமை இருக்கு. யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி தான் பாருங்க ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணாங்க. முக்கியமா பாருங்க, தற்குறிமலை கேட்டாரு, யார் அந்த சாரு? சொல்லவே வேண்டாங்க. இங்க பாருங்க பாருங்க பாருங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா அந்த சாருக்கு பின்னணியில் எல்லாம் திமுக தான் இருக்கிறாங்க. பாத்தீங்களா, எல்லாரும் கூட போட்டோ எடுத்திருக்காங்க, பாத்தீங்களா பாத்தீங்களான்ட்டு. வழக்கம் போல முன்னாள் மாநில தலைவர் தற்குறிமலை மாநில தலைவராக இருக்கும் போது எல்லாம் பிரஸ் மீட்ல இதே போல தான் உருண்டிருந்தாரு. அப்படி உருளும் போது இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு லீக் ஆச்சுன்ட்டு எல்லாரும் சொல்லி தான் இருந்தாங்க. ஆனால் அந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்ற ஒரு ஏ டு செட் டீடைல்ஸை தற்குறிமலை தான் ரிவீல் பண்ணாரு.
அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ எல்லாம் வெக்கப்படும். பொண்ணு ஊரு, அப்பா, அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களா நீங்களா? அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா, மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா, இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு. வெக்க பண்ணியா நீங்க மினிஸ்டர் இருக்கிற வெக்க பண்ண. இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார், அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்து கூட்டலாம் பேசிட்டு இருக்கு. வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும். குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க. அதெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்? தூ. காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
அந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற ஒரு டாட் கமா மாத்தாம ஒட்டு மொத்தமா இவரு ஒப்பிச்சுட்டு பிரஸ் மீட்ல. ஆனா பாருங்க, பத்திரிகை தரப்பு சப்போர்ட்டை இழுப்பதற்காக ஏங்க எஃப்ஐஆர் நீங்க லீக் பண்ணிட்டு பத்திரிகையாளர் மொபைல்ல நீங்க வாங்கி வைக்கிறீங்க, என்ன நியாயங்க அது? நான் அவங்க பக்கம் நிக்கிறேன்னாரு. பத்திரிகையாளர்கள் மொபைலை வாங்கி வைக்கல, தற்குறிமலை அன்கோ அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ற பத்திரிகையாளர்கள் யார் யாருன்ற அவங்க மொபைலை மட்டும் பாருங்க கண்டறிந்து வாங்கி யார் மூலமா அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்ட்டு செக் பண்ணாங்க தமிழ்நாடு காவல்துறை. அதனால தான் பாருங்க இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதற்கு பின்னணியில் தற்குறிமலையோட கைதான் இருக்குன்ட்டு எல்லாருமே ஆணித்தரமா அடிச்சு சொன்னாங்க. ஒண்ணு விடாம அவர் தான் பிரஸ் மீட்ல அந்த எஃப்ஐஆர்ல என்னென்ன இருக்குன்ட்டு ஒட்டுமொத்தமா ஒப்பிச்சாரு. அதை தொடர்ந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் என்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதோ, ஆட்சி மாறுதோ, அது வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு செருப்பெல்லாம் காட்டினாரு. ரெண்டாவது சாட்டையில் அடிச்சிக்கினாரு. அடுத்து மூன்றாவது, இந்த மூன்றாவது பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணி வைங்க. அடுத்து நான்காவது செருப்பை போட்டுன்னு போயிட்டாரு. மாநில தலைவர் பதவி பறி போனதுக்கு அப்புறம் அந்த சபதத்தை முறிச்சுக்கின்னு செருப்பை போட்டுன்னு போயிட்டாரு. ஐந்தாவது, நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன்னு பதிவு பண்ணியிருக்காரு. வெறும் அஞ்சே மாசத்துல என்னென்ன மாதிரியாக இந்த வழக்கில் நடந்திருக்காரு தற்குறிமலை. மூணாவது பாயிண்ட ஹோல்டு பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா? இந்த தீர்ப்பு வந்ததை அடுத்து அதிமுக ஆளுமையில இருந்து பிஸ்கேஜேபி கட்சியில இருந்து ஒட்டுமொத்தமாகவே முக்கியமா பாருங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், ஆனால் யார் அந்த சார், அந்த சார் யாருன்னு தெரியாம போச்சே, தப்பிச்சுட்டாங்களே அப்படின்னாங்க.
ஆக பொள்ளாச்சிக்காக கொண்டாடிய நீங்கள் இதற்கு ஏன் நீங்கள் வாயை திறக்க மறுக்கிறீர்கள்? அப்போ அவர்கள் இயக்கத்தை சார்ந்தவர் குற்றம் சாட்டப்பட்டால் அதற்கு இவர்கள் வாய் திறக்க மாட்டார்களா? இவையெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். ஆனாலும் இரண்டாம் தேதிக்காக காத்திருப்போம். யார் அந்த சார் என்பதற்கும் முடிவு வர வேண்டும் என்பதும் நமது ஆதங்கமாக இருக்கிறது.
வானதி சீனிவாசன் அவர்களும் அதே மாதிரி தான் பாருங்க, இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன் அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காங்க, ஆனால் யார் அந்த சார், அந்த சார் யாருன்னு தெரியாம தப்பிச்சிட்டாரே. இப்போ யார் அந்த சார், யார் அந்த சார்னு ஆளுமை அதிமுக இருந்து பிஸ்கே ஜேபி கட்சி அன்கோல ஒட்டு மொத்தமா இதே போல யார் யாருன்னு அடுத்தவங்களை பார்த்து கேட்கறத விட அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற முன்னாள் மாநில தலைவர் தற்குறிமலையை கேட்க வேண்டியதானே யார் அந்த சார் என்று. மூன்றாவது பாயிண்ட், இந்த பாயிண்ட் தான்
ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன்.
சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டு. ஞானசேகரனோட கால் டீடைல் ரெக்கார்டை நான் எடுத்தேன், என்கிட்ட தான் இருக்கு. எப்படி எடுத்தேன்? சட்டத்துக்கு புறம்பாக தான் எடுத்தேன். சட்டப்படி இது தப்புன்னு தெரியும், ஆனால் சட்டத்துக்கு புறம்பாகத்தான் எடுத்தேன். எதற்காக எடுத்தேன்? உண்மையை தெரிந்து கொள்வதற்காக. யார் அந்த சார், இந்த ஞானசேகரனுக்கு பின்னணியில் எந்தெந்த சார்கள் இருக்காங்க என்று தெரிந்து கொள்வதற்காக சட்டத்திற்கு புறம்பாகத்தான் நான் இந்த கால் டீடைல் ரெக்கார்டை எடுத்தேன். அப்படி எடுத்த அந்த கால் டீடைல் ரெக்கார்ட்ல யார் யாரெல்லாம் பாருங்க அந்த ஞானசேகரன் கூட தொடர்புல இருந்தாங்க, யார் யார் கூட பேசினாங்கன்னு சொன்னாரு.
ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு. இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன்.
ஆஹ் பாத்தீங்களா, இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சம்பவம் நடந்த அந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஞானசேகரன் யார் யார்கிட்டலாம் பேசினா, அதற்கு மறுதினம் யார் யார்கிட்டலாம் பேசினா, எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் கிட்ட எல்லாம் பேசினா அப்படின்ற ஒரு டீடைல்ஸ் ஆதாரபூர்வமாக கால் டீடைல் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குன்னு சொன்னார் இல்லைங்களா?
ஃபர்ஸ்ட் சட்டத்துக்கு விரோதமாக ஒருத்தரோட கால் டீடைல் ரெக்கார்டை எடுக்கிறதே சட்டப்படி தவறு. அப்படி இருந்தும் சட்டத்துக்கு புறம்பாகத்தான் நான் எடுத்தேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிற இந்த தற்குறிமலை என்கின்ற நபர் மீது சட்டப்படி எந்த ஒரு சட்ட நடவடிக்கை பாயல, அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல இந்த நிமிஷம் மட்டும். இருந்தாலும் பரவாயில்ல, இதை போன்ற ஒரு வழக்குல உண்மையை தெரிந்து கொள்வதற்காக சட்டத்தை மீறி நான் சிடிஆரை எடுத்தேன்னு சொல்றாரு இல்லைங்களா? எடுத்த பிறகு அதை வைத்துக் கொண்டு என்ன பண்ணிருக்காருங்க? பூஜை பண்ணினுக்காரா? கற்பூரம் காட்டினுக்காரா? இல்ல லாக்கருக்குள்ள வச்சு தலகாணி கட்டில வச்சு தூங்கினுக்காரா? டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சம்பவம் நடந்த அன்றே இந்த ஞானசேகரன் யார் யார் கூடலாம் பேசினா, எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் கூடலாம் பேசினான்னு தெரியுது இல்லைங்களா? கொடுக்க வேண்டியதான கோர்ட்ல எடுத்து வந்து. ஏன்னா பாருங்க, இந்த வழக்கு சம்பந்தமாக இருபத்தி ஒன்பது சாட்சியங்கள் நீதிமன்றத்துல பதிவாகியிருக்கு. மொத்தமாக எழுபத்தி ஐந்து ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. சோ இருபத்தி ஒன்பது சாட்சிகளில் முப்பதாவது சாட்சியாக தற்குறிமலை சேர்ந்து எழுபத்தி ஐந்து ஆவணங்களில் எழுபத்தி ஆறாவது ஆவணங்களாக இந்த ஞானசேகரனோட சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா, சமர்ப்பிச்சிருக்கலாம் இல்லைங்களா? அதன் மூலமாக யார் அந்த சார் அப்படின்ற ஒரு உண்மையை நீதிமன்றத்தில் அதிகாரப்பூர்வமா உடைச்சிருக்கலாமே, மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்கை கிரியேட் பண்ணிருக்கலாமே, யார் கூட பேசினார் அப்படின்ற ஒரு உண்மையை ஏன் பண்ணலைங்க? சட்டத்துக்கு புறம்பாக நான் அந்த கால் டீடைல் ரெக்கார்டை எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொன்னாரு?
அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறேன்னு நான் பாக்குறேன். எனக்கும் சிடிஆர் வெளியிட தெரியும், எனக்கும் வெளியிட தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவன் யார்கிட்ட பேசினா சொல்லுவோம். இருபத்தி நாலாம் தேதி யார்கிட்ட பேசினா, எஃப்ஐஆர் ஏன் டிலே ஆச்சு? அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும். ஆனா நீங்க வேலை செஞ்சு யார் அந்த சார புடிங்க.
சொன்னாரா, நான் பார்ப்பேன் வெளியிடுறாங்களான்ட்டு, அப்படி இல்லைன்னா நானே ஒட்டுமொத்தமா வெளியிடுவேன்னு சொன்னார் இல்லைங்களா? இது வரைக்கும் பாருங்க யாரும் வெளியிடல. அந்த ஞானசேகரனோட கால் டீடைல் ரெக்கார்ட்ல யார் யார்கிட்டலாம் பேசினாங்க, உதயநிதி அவர்கள்கிட்ட பேசியிருந்தாங்க அப்படின்ற ஒரு உண்மையும் சேர்த்து சொல்ல வேண்டியதுதானே. பாருங்க பாருங்க பாருங்க, சம்பவம் நடந்த அதற்கு பின்னணியில் எந்த சார் இருக்காருன்ட்டு இந்த மொபைல் டீடைல் எனக்கு கிடைச்சிருக்கு கால் ரெக்கார்ட்ல.
அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும்.
ஏன் கொடுக்கலங்க? ஏன்னா பாருங்க, வழக்கம் போல பிரஸ் மீட்ல உதார் விடாம சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணாம அந்த ரெண்டு தான் பாருங்க தற்கொலை மலை தலைவர் பதவியில இருந்த அந்த பீரியட்ல ஒட்டுமொத்தமாக செய்யறதே தொழிலா வச்சிருந்தாரு. அதெல்லாம் பண்ணாம நேரா அந்த சிடிஆர் நீதிமன்றத்துல கொடுத்துருக்க வேண்டியதுதானே. பாருங்க பாருங்க யார் யார் கூடலாம் பேசுனாங்க, யார் கூடலாம் இவருக்கு கனெக்ஷன் இருக்குன்ட்டு. அதனால தான் பாருங்க மறுபடியும் கேட்கிறோம், ஏன் பண்ணல? ஏனென்றால் இவர் யாராவது மாட்டுவாங்களா அப்படின்ற ஒரு பேராசையில சட்டத்துக்கு புறம்பாக ஞானசேகரனோட சிடிஆர் வாங்கியிருப்பாரு, கால் டீடைல் ரெக்கார்டை வாங்கியிருப்பாரு. ஆனா பாருங்க, இவர் எதிர்பார்த்த நம்பர்ஸ் எதுவுமே பாருங்க அந்த கால் டீடைல் ரெக்கார்ட்ல இருந்திருக்காது, எதுவுமே இல்லாம இருந்திருக்கும். அதனால தான் பாருங்க அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு உதார் விட்டு இருந்தாரு பிரஸ் மீட்ல. என்கிட்ட பாத்துக்கங்கன்னா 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 ஞானசேகரனோட சிடிஆர் இருக்கு, சட்டத்துக்கு விரோதமா தான் நான் வாங்கினேன், நான் எப்படி ரிலீஸ் பண்றேன் பாருங்கன்ட்டு உதார் தான் விட்டுருந்தாரே தவிர கடைசியில பாருங்க நீதிமன்றத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக ஞானசேகரன் குற்றவாளின்னு அறிவிப்போட கொடுத்துட்டாங்க. சம்பந்தப்பட்ட இந்த தற்கொலை மலை கிட்ட இருந்து ஒரே ஒரு பேஜ் ஒரே ஒரு பேஜ் கூட பாருங்க, ஞானசேகரனோட சிடிஆர் வரவே இல்லை. அதை குறிப்பிட்டு தான் சொல்றோம். தமிழிசை அவர்கள் இருந்து வானதி சீனிவாசன் அவர்கள் இருந்து பிஸ்கே ஜேபி கட்சி அன்கோ கூட்டணியில் இருக்கிற ஆளுமை அதிமுக கட்சி உட்பட எல்லாருமே ஏங்க சோசியல் மீடியாலே கேள்வி கேட்டுக்கிறீங்க, யார் அந்த சார் யார் அந்த சார்ன்ட்டு? ஒட்டுமொத்தமாக தற்கொலை மலை கிட்ட கேட்க வேண்டியதான், ஏன்பா அந்த சிடிஆர் கொடுங்க, ஞானசேகரன் யார் யார்கிட்ட பேசினாங்கன்ட்டு நாங்களே கண்டுபிடிச்சி வெளி உலகத்துக்கு சொல்லிடுறோன்ட்டு. தற்கொலை மலையை கையும் களவுமா புடிச்சு கேட்க வேண்டியதானே சிடிஆர் எங்கையான்ட்டு. இப்ப புரியுதுங்களா? பல சதிகளுக்கு பின்னணியில் அப்படின்ற வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணணும்னு சொல்லி, அந்த சதிகள் பண்றது வேற யாரும் கிடையாது, ரெண்டு கூட்டம். ஒன்னு ஆளுமை அன்கோ அதிமுக கூட்டமோ, இன்னொன்னு பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி தற்கொலை மலையன் கூட்டம் தான் உருண்டுந்தாங்க. என்னென்ன சதிகள் பண்ணி இந்த வழக்கோட உண்மையான திசையை எப்படி திசை மாத்தலாம்னு சொல்லி அந்த வரிசையில தாவேக்காவும் சேர்ந்தது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, பெண் குழந்தைகளை யாரும் வெளியே அனுப்பாதீங்க வெளியே அனுப்பாதீங்கன்ட்டு பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து பஸ்ல எல்லாம் போய் கொடுத்துருந்தாங்க. அவ்வளவு எங்க தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை நியாயப்படுத்துவதற்காக, அதை மூடி மறைப்பதற்காக, ஆளுநரை காப்பாற்றுவதற்காக ஆளுமை இபிஎஸ் அவர்கள் கருப்பு சட்டையெல்லாம் அணிந்து கொண்டு வந்து யார் அந்த சார் யார் அந்த சார்னு மொத்தமா திசையே மாத்தினாங்களே. இந்த நிமிஷம் மட்டும் தீர்ப்பு வந்த பிறகும் கூட யார் அந்த சார் யார் அந்த சார், ஒரு பொம்மை முதலமைச்சர் இருக்கிறாரே ஸ்டாலின், யார் அந்த சார், பொள்ளாச்சி வழக்கு நாங்க தைரியமா சிபிஐக்கு மாத்தணும், ஏன் நீங்க ஞானசேகரன் வழக்கு சிபிஐக்கு மாத்தல? பொள்ளாச்சி வழக்கு சிபிஐக்கு மாத்தினாங்கன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் பொள்ளாச்சியில் சம்பந்தப்பட்ட நபர்களை மூடி மறைச்சிருந்தாங்க அதிமுக ஆட்சியில் இருந்த போது. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல, ஆதாரம் இருக்குதான்ட்டு?
திமுக ஆட்சி. அவர் வந்து சொல்வது நீங்க நம்புறீங்களா? ஆதாரத்தோட சொல்லட்டும். ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது?
சோ பொள்ளாச்சி சம்பவம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை காப்பாத்தி வச்சிருந்தது அதிமுக. அதற்காகத்தான் பாருங்க ஏகப்பட்ட போராட்டம் வெடித்ததற்கு பிறகு சிபிஐக்கு மாத்துறாங்க. ஆனா இந்த ஞானசேகரன் வழக்குல அப்படி இல்லைங்களே, எல்லாமே இருபத்தி நாலு மணி நேரத்துல புகார் கொடுத்ததை அடுத்து கைது பண்ணி இவ்வளவு தூரம் இழுத்துன்னு வந்துட்டாங்க. ஒருவேளை உண்மையில் ஞானசேகரன் என்பவன் திமுக நிர்வாகின்ற காரணத்திற்காக அவரை கைது செய்யாமல், இல்ல கைது செய்த பிறகு கோர்ட்ல போயிட்டு சப்பக்கட்டு கட்டி அரசு தரப்பிலிருந்து வாதாடி அவன் நிரபராதிங்க நல்லவங்க தியாகின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல பாருங்க, இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தலாம்னு கூட சொல்லலாம். எதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டாங்களே தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து, அதற்கு பிறகு இந்த வழக்கை எதற்காக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று இன்னைக்கும் பாருங்க கத்தி நிற்கிறாங்க, கதறி நிற்கிறாங்க, பொண்ணு நிற்கிறாங்க, பொட்டி நிற்கிறாங்க. எதுக்காக? எதாவது தேருமான் தான். எதுக்காக ஏதாவது தேருமான்னு டைம் வேஸ்ட் பண்ணணும்? நேரா தற்கொலை மலை கிட்ட போங்க, ஞானசேகரனோட கால் டீடைல் ரெக்கார்டு இருக்கும், வாங்கி அந்த கால் டீடைல் ரெக்கார்ட்ல யார் அந்த சார் அப்படின்ற ஒரு உண்மை இருந்ததுன்னா அந்த உண்மையை வெளி உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக்குங்க, தப்பு கிடையாதுங்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்தில் நீங்க பதிவு பண்ணும்போது, ஜூன் இரண்டாம் தேதி அன்று இந்த ஞானசேகரன் என்பவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு இடையில் இருக்கிறது என்கின்ற கருத்துக்களையும் சேர்த்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.